அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ரத சப்தமி. இந்த எருக்க இலை பரிகார குளியலை இந்த நேரத்தில் செய்யுங்கள், 7 ஜென்ம பாவங்களை போக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி இந்த எருக்க இலை குளியலை நாம் ஏன் செய்ய வேண்டும், செய்தால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், எந்த நேரத்தில் இந்த எருக்க இலை பரிகார குளியலை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவான ஒரு பதிவாக இது இருக்கும். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாளைய தினம் வரக்கூடிய சப்தமியை ரத சப்தமியா நாம் வழிபாடு செய்வோம். தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய 7வது நாளை ரத சப்தமியாக நாம வழிபாடுகள் செய்வோம். இது உத்தராயண காலம். இந்த உத்தராயண காலத்துல சூரிய பகவான் நல்ல உச்சமாக இருப்பார். அப்ப வரக்கூடிய மாதங்கள்ல நம்மளுக்கு இந்த சூரியனுடைய தாக்கம் அதிகம் இல்லாமல் நம்ம சூரியனுக்காக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம சூரியனை வழிபாடு செய்து இந்த சூரியனுக்குரிய பரிகார குளியலை நாம செய்யும் பொழுது நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ முற்பிறவிலும் இப்பிறவிலும் செய்த பாவங்களை போக்கக்கூடியது இந்த குளியல். அதனால எல்லாருமே இந்த எருக்க இலை பரிகார குளியலை தாராளமாக செய்யலாம். இதற்கு உதாரணத்திற்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. நம்மளுக்கு மகாபாரத போர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த மகாபாரத போர்ல பீஷ்மர் அந்த முள் படுக்கையில படுத்திருக்கிறார். இந்த பீஷ்மருக்கு ஒரு வரம் இருக்கு. தான் நினைத்த நேரத்தில் தன்னுடைய உயிர் பிரிவதற்குண்டான ஒரு வரத்தை பீஷ்மர் பெற்றிருந்தார். அப்படி இருந்தும் முள் படுக்கையில் படுத்திருந்தவர் தன்னுடைய உயிரை உத்தராயண காலத்துல தான் போகணும்னு நினைச்சிட்டு முள் படுக்கையில படுத்திருக்கிறாரு. உத்தராயண காலமும் வருது, ஆனா தன்னுடைய உயிர் பிரியவில்லை. அப்ப முள் படுக்கையில இன்னமுமே தன்னுடைய வேதனையையும் வலியையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவரை பார்ப்பதற்கு வியாசர் வர்றார். அப்ப வியாசர் கிட்ட கேட்கிறாரு பீஷ்மர், நான் நினைத்த நேரத்தில் உயிரை போக்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு இருந்தும் உத்தராயண காலத்துலதான் என்னுடைய உயிர் போகணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். உத்தராயண காலம் வந்தும் நான் ஏன் என்னுடைய உயிரை போக்கிக்க முடியல, எனக்கு இன்னுமுமே ஏன் மன அமைதி கிடைக்கல அப்படின்னு வியாசர் கிட்ட கேட்கிறாரு. அப்ப வியாசர் சொல்றாரு, ஒரு தவறை செய்வது மட்டும் தவறு கிடையாது. ஒரு தவறு நடந்து உன் கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த தவறை கண்டுகொள்ளாமல் நீ இருப்பதும் உன்னுடைய பாவத்தையே சேரும். அந்த பாவத்தின் பிரதிபலனாகத்தான் நீ முள்படுக்கையில் இன்றளவும் உயிர் பிரியாமல் வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி வியாசர் சொல்றாரு. இப்ப இதற்கு விமோச்சனமே கிடையாதா, எனக்கு மன அமைதி அப்ப கிடைக்காதா அப்படின்னு வியாசர் கிட்ட பீஷ்மர் கேட்கிறார். அப்ப வியாசர் 7 எருக்க இலை, வெள்ளெருக்க இலை, அதை வந்து அவருடைய தலையிலையும் 2 கண்களிலையும் 2 தோள் பட்டையிலையும் 2 கால்களிலையும் வைத்த பின்னர் அவருடைய உயிர் வந்து பிரிந்தது. அவருக்கு வந்து மன அமைதியும் மன சாந்தியும் கிடைத்தது. இதனால தான் ஒவ்வொரு வருடத்துல வரக்கூடிய இந்த தை மாதத்துல வரக்கூடிய தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சப்தமிய ரத சப்தமியாக நாம வழிபாடு செய்து சூரிய பகவானுக்கு வந்து நாம இந்த எருக்க இலை குளியலை செய்து என்னுடைய பாவங்கள் அனைத்தும் போக்க வேண்டும் அப்படின்னு நாம செய்கிறோம். அப்போ இப்ப நம்ம எருக்க இலை குளியல் எதற்காக செய்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பீஷ்மர் செஞ்சக்கூடிய பாவத்தை போக்குனது இந்த வெள்ளருக்க இலை. இதுல அந்த எருக்க இலை அப்படிங்கிறதே 2 வகையாக இருக்கும். ஒன்று பர்பிள் கலர்ல பூக்கக்கூடிய எருக்க இலை, இன்னொன்று வெள்ளை எருக்க இலை, அது வெள்ளை கலர்ல பூக்கும். நம்ம நிறைய பேருக்கு தெரியும், வெள்ளருக்க விநாயகர்லாம் நிறைய பேர் வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்வாங்க. இது வந்து எளிமையா எல்லா இடத்துலையும் இது கிடைக்கக்கூடியது தான். கொஞ்சம் சிட்டியில இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம், தேடி பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த பர்பிள் கலர் எருக்க இலை கிடைத்தாலும் சரி, வெள்ளருக்க இலை கிடைத்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த வெள்ளருக்க இலைக்கு நம்மளுக்கு கூடுதலாக சக்தி உள்ளது. இந்த எருக்கன் செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீரும் இல்லைன்னா கூட இது தன்னுடைய சூரிய வெளிச்சத்திலேயே வளரக்கூடியது. அதனாலதான் இந்த எருக்கன் இலையை வச்சு நாம ஏன் இந்த பரிகாரத்தை செய்யறோம் அப்படின்னா, இந்த இலைக்கு மட்டும்தான் அந்த அளவுக்கு சக்தி உண்டு. மற்ற செடியெல்லாம் ஒரு 2 நாளைக்கு நீங்க தண்ணி ஊத்தல அப்படின்னா வாடி போயிடும். இது ஒரு வருஷத்துக்கு தண்ணியை நீங்க ஊத்தலைனாலும் பரவாயில்ல, சூரிய வெளிச்சத்திலேயே வளரக்கூடியது இந்த எருக்க இலை. அதனாலதான் இந்த எருக்க இலைக்கு இப்படி ஒரு சக்தி உண்டு. நாளைய தினத்துல உங்க குடும்பத்துல ஒரு ஆளுக்கு 7 இலை வேணும். அப்போ உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை இலையை பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பக்கெட்ல தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுடைய தலையில, கண்கள்ல 2, தோள்பட்டையில 2 இலைகள், காலில் 2 இலைகள் இப்படி வச்சுட்டு அந்த இலைக்கு மேல பெண்களாக இருந்தால் மஞ்சள், ஆண்களாக இருந்தால் திருநீர் வச்சுக்கணும். வச்சுட்டு சூரிய பகவானை நினைத்து என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் நீதான் போக்க வேண்டும், என்னுடைய அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் அனைத்தும் போக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நீங்க அப்படியே தலைவலியே அப்படியே குளிச்சிடணும். இந்த இலைய வந்து கால்படாத இடத்துல அதுக்கப்புறம் எடுத்து போட்டுடுங்க. இந்த குளியலை நாம எந்த நேரத்துல நாம செய்யணும்? அப்ப சூரிய குளியலை நாம சூரிய உதயத்தின் போது செய்யணும். இதை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் 4 மணிக்கு எந்திரிச்சு செய்யட்டுமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. பட் அப்படி செய்யக்கூடாது. சூரிய உதயத்திற்கு வந்து ஒரு 6:30க்கு சூரியன் உதயமாகுது அப்படின்னா ஒரு 7 மணி 7:15க்குள்ளார இந்த குளியலை நீங்க குளித்து விட வேண்டும். அதனால கட்டாயம் அதை வந்து நீங்க இந்த நேரத்துல செய்யும் பொழுதுதான் நீங்க 7 ஜென்மமாக செய்த பாவங்களை கூட போக்கக்கூடியது, சகல பாவத்தையும் போக்கும். அதனால கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ரத சப்தமி அன்று இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்கள். குளிச்சு முடிச்சாச்சு, வெளியில வந்த உடனே நேர கிழக்கு பார்த்து சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா நாளைய தினம் செய்யணும். ஆதித்த பகவானை கம்பல்சரி நீங்க என்னுடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்க வேண்டும். ஏன்னா நவகிரகங்களினுடைய ராஜாவாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்ப சூரிய பகவானை நாளைய தினம் கட்டாயம் நாம வழிபாடுகள் செய்யணும். சிவ ஆலயங்கள் இருந்தா சூரிய பகவானினுடைய சந்நிதின்னு தனியா வச்சிருப்பாங்க. உங்களால முடியுது அப்படின்னா அங்கு சென்று சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வருவதும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இந்த எருக்க இலை குளியலை தவறாமல் செய்யுங்கள். வெள்ளை எருக்க இலை கிடைத்தால் கட்டாயம் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெள்ளை எருக்க இலையெல்லாம் கிடைக்கலாமா? அந்த பர்பிள் கலர் சாதாரண இலை தான் கிடைக்கிது, பரவாயில்ல. கிடைக்கிறவங்க இந்த இலையை பயன்படுத்திக்கோங்க. இல்லாத பட்சத்தில் அந்த பர்பிள் கலர் அந்த எருக்க இலையவே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், எந்த தவறுமே கிடையாது. கட்டாயம் நாளைய தினம் சின்ன குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் இந்த எருக்க இலை குளியலை குளித்து பாருங்கள். உங்களுடைய சகல பாவத்தையும் போக்கக்கூடியது. அதுவும் இந்த நேரத்துக்குள்ள 7:15க்குள்ளார நீங்க குளித்து விட வேண்டும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அதற்கு மேல நீங்க குளிச்சாலும் எந்த பயனும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.